ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்நீச்சல் குடும்பத்தில் ஈஸ்வரி ரொம்ப ரொம்ப பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம ஒரு பொண்ணோட உணர்வை உயிரோடு குழி தோண்டி புதைக்கிற இந்த ஆண் வர்க்கத்துக்கு மிகப்பெரிய சம்மட்டியாக ஈஸ்வரி பொங்கி எழுந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஈஸ்வரிக்கு இப்போ ரொம்ப கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. ஈஸ்வரி அமைதியானவங்க, அவங்க அறிவாளியாக இருந்தாலும் எந்த இடத்துலையும் ஆக்ரோஷமாக செயல்பட மாட்டாங்க, அடாவடியாக பேச மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஈஸ்வரிக்கு குணசேகரன் ஆரம்பத்திலிருந்தே ஆணாதிக்க போக்கில் மிகுந்த குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அந்த பெண்ணை மனசு ரொம்ப நோகடிச்சிருக்காரு. இந்த சமயத்தில் நம்ம குணசேகரனுக்கு 60ஆம் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி அவங்க வீட்டில் ஏற்பாடு பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, உங்கள் குடும்பத்தில் உங்கள் மூத்தவர் குணசேகரன் உயிருக்கு ஆபத்து இருக்குது, அந்த உயிருக்கு வர கண்டத்தை நீங்கள் போக்கணும்னா அவருக்கு 60ஆம் கல்யாணம் நடத்தி ஆகணும்னு சொல்லி குடும்ப ஜோசியர் சொன்னதை கேட்டு எல்லாரும் இப்போ அதுக்கு உண்டான ஏற்பாட்டில் களமிறங்கியிருக்காங்க. அதுக்கான வேலையை விஷாலட்சமா நான் முன்னெடுக்கிறேன், நான் போயிட்டு என் மருமக ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறேன், அவள் கண்டிப்பாக ஒத்துக்குவா, ஏன்னா என் பேச்சை கேட்டு தான் அவள் இந்த வீட்டுக்கு வந்தா, எனக்காக தான் வந்திருக்கா, மாமியார் நான் சொன்னால் ஏற்றுக்குவான்னு சொல்லும் பொழுது குணசேகரன் அந்த இடத்துல இங்கே பாருமா, நீ போய் சொன்னாலும் அவள் ஏற்றுக்க மாட்டா, அவள் சட்டம் பேசுவா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஏன்னா குணசேகரன் நல்லாவே தெரியும் இந்த 60ஆம் கல்யாணத்துக்கு ஈஸ்வரி ஒத்துக்க மாட்டாங்க. விஷாலட்சம் மட்டும் இல்லை, யார் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு ஈஸ்வரியை கொடுமைப்படுத்திருக்கோம், அவள் எப்படி சம்மதிப்பான்னு சொல்லி குணசேகரனுக்கு நல்லா தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் அவங்க தம்பிகளாக இருக்கக்கூடிய கதிர் ஞானம் ரெண்டு பேருமே, அண்ணா நான் போய் பேசுகிறேண்ணே, அண்ணு எப்படி ஒத்துக்குவாங்க எப்படி ஒத்துக்க மாட்டான்னு சொல்லி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கதிர் வந்து பொங்கி எழுந்தார். கதிர், நீ போயிட்டு இதை அடாவடியாக பேசாத, நீ ஈஸ்வரிட்டு பேச வேணாம், முதல்ல உங்கள் பொண்டாட்டி மார்களை சம்மதிக்க வைங்க, ஏன்னா அவளுக்கு தான் இவளுக்கு அல்ல கைங்க, அவளுக்கு சொன்னால் ஈஸ்வரி கண்டிப்பாக ஒத்துக்குவாங்கிற மாதிரி சொல்லவும் நேராக குணசேகரன் ஞானம் ரெண்டு பேரும் போயிட்டு, ஏய் உங்கள்கிட்ட தனியாக பேசணும், இங்கே வா, இது போல் எங்கள் அண்ணனுக்கு மணி விழா எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஞானம் சொல்லும் பொழுது உண்மையாலுமே ரேணுகா மிரண்டு போயிட்டாங்க. யோ மணி விழாவா, மணி விழானா என்னன்னு தெரியுமான்னு சொல்லும் பொழுது, ஏ மணி விழானா என்ன, ஒரு ஃபங்க்ஷன் தானே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்னது ஃபங்க்ஷனா? யோ மணி விழானா 60ஆம் கல்யாணையா? அதாவது ஆரம்பத்தில் ஒரு பொண்ணு மாப்பிள்ளையும் உட்கார வச்சு எப்படி சடங்கு பண்ணி தாலி கட்டுவாங்களோ அதே போல் நடக்கிறது. ஓ அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணதே தப்பு, இப்போ மறுபடியும் 60ஆம் கல்யாணமா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பொங்கி எழுந்தாங்க. அதெல்லாம் ஈஸ்வரி அக்கா சம்மதிக்க மாட்டாங்க, அவங்க சம்மதிச்சாலும் நாங்கள் சம்மதிக்க விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரேணுகா நந்தினி ஜனனி எல்லாம் பேசவும் கதிர் ஞானம் ரெண்டு பேரும் மூக்கு உடஞ்சி போனாங்க. அந்த விஷயத்துக்கு போயிட்டு நம்ம குணசேகரன் சொல்லுவோம். குணசேகரனும் ஓஹோ அப்படி சொல்கிறார்களா, சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இப்போ நேராக ஈஸ்வரி அப்பா கிட்ட போயிட்டு இல்லாதும் பொல்லாதும் சொல்லி நான் ஒழுங்காதான் இருக்கேன், ஒரு உங்கள் பொண்ணு சரி கிடையாது, உங்கள் பொண்ணு வீட்டை விட்டு வெளியே போனதுலேருந்து அவள் கேரக்டரே சரியில்லை, என்னை மதிக்க மாட்றா, நான் 60ஆம் கல்யாணம் பண்ணுறது அவளுக்கு பிடிக்கலன்னு மாதிரி ஏகப்பட்டதை சொல்லி நம்ம ஈஸ்வரி அப்பா கிட்ட கன்ஃபியூஸ் பண்ணி அவரும் வந்து பயங்கரமாக ஈஸ்வரி திட்ட ஆரம்பிச்சாரு. ஈஸ்வரி நீ என் பொண்ணே கிடையாது, மரியாதையாக இந்த 60ஆம் கல்யாணத்துக்கு நடத்த வை, அதுக்கு நீ சம்மதிக்கணும், இல்லைனா என் மூஞ்சிலே முழிக்காத, நான் அனாதை போனேன்னு சொல்லி எழுதி செத்து போயிடறேன்னு சொல்லி அவர் பயங்கரமாக பேசவும் ஈஸ்வரி மிரண்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் ஈஸ்வரி ஒரு முடிவுக்கு வராங்க. நான் வந்து குணசேகரனுக்காக இந்த முடிவு எடுக்கிறேன்னு சொல்லி நினைக்க வேணாம் ஜனனி, நான் வந்து என்னுடைய மகன் தர்ஷனுக்காக இந்த முடிவு எடுக்கிறேன், என்ன பண்ணுறது, நான் இந்த வீட்டுக்கு வந்தது என் மகன் தர்ஷன் மேலோட பாசத்தால் தான். அவன் தறிக்கட்டு போகக்கூடாது, அவன் சின்ன சிறு பையன், அவன் அப்பன் வச்சு கேட்டு அவன் வந்து தறிக்கட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அவன் மேலே உள்ள பாசத்தால் தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். இப்போ கூட இந்த 60ஆம் கல்யாணத்துக்கு சம்மதிச்சு ஆகணும், வேறு வழி இல்லை, அதுக்கு காரணம் என் பிள்ளைங்க வாழ்க்கை நினச்சி தான் சொல்லி இப்போ ஈஸ்வரி தன்னுடைய உணர்வுகளை புதைச்சிட்டு தன் மகனுக்கும் மகளுக்காகவும் வாழ ஆரம்பிச்சு இப்போது குணசேகரன் நடத்துகிற அந்த சடங்குக்கு ஒத்துக்கிறாங்க. பொதுவாக 60ஆம் கல்யாணம் பண்ண போகும்போது மனைவி வந்து கணவனுக்கு சப்போர்ட் பண்ணணும், கணவன் வந்து மனைவிக்கு சப்போர்ட் பண்ணணும், அது வந்து இயற்கை நீதி. ஆனால் குணசேகரன் விஷயத்தில் அப்படி கிடையாது. ஈஸ்வரியை அடக்கி ஆண்டவர். அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு 60ஆம் கல்யாணம் ஒரு கேடான்னு சொல்லி எந்த ஒரு பொண்ணு நினைக்கிறது ஒன்று தான். அந்த வகையில் நம்ம ஈஸ்வரியும் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போகலாம். ஆனால் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவே தன் உணர்வை புதைச்சிட்டு இப்போது அவங்க இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. இப்போது குணசேகரன் நினைச்ச மாதிரி 60ஆம் கல்யாணம் சக்ஸஸாக நடக்க போகுது. இதுக்கு பின்னாடி குணசேகரன் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போட்டு வச்சிருக்காருன்னு சொல்லி நம்மளால யூகிக்க முடியுது. அதாவது குணசேகரன் ஊர் உலகத்துக்கு மத்தியில் நான் நல்லவன், நான் என் பொண்டாட்டி கூட நல்லா தான் குடும்பம் பண்ணியிருக்கேன், இல்லைன்னா 60ஆம் கல்யாணத்துக்கு சம்மதிப்பாளா, ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்ந்தவங்க தான் 60ஆம் கல்யாணம் பண்ணுவாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நானும் என் மனைவியும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மாய தோற்றத்தை சமுதாயத்தில் கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிறதுல அவர் குறியாக இருக்கார். அதாவது தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுல குறியாக இருக்கார். அந்த டைமில் வந்து ஈஸ்வரி எது எதிர்த்தாங்கன்னா, இங்கே பாருங்கள், இத்தனை வருஷம் என் பொண்டாட்டி சந்தோஷமாக வச்சுருந்தேன், நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தா, இப்போ தான் எங்களுக்கு 60ஆம் கல்யாணம் நடந்திருக்கு, இப்போ வந்து மறுபடியும் என் பொண்டாட்டி வந்து யார் பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி இந்த கல்யாணத்துக்கு முட்டுக்கட்டை போடுறா அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த பழியையும் தூக்கி ஈஸ்வரி தலையில் போடலாம் அப்படிங்கிறது தான் குணசேகரன் திட்டமே. தன்னுடைய மனைவி ஈஸ்வரியை பழி வாங்குறதுக்கு குணசேகரன் ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருக்காரு. அதே போல தன்னுடைய தம்பி மனைவி ஜனனியை பழி வாங்குறதுக்காக இன்னொரு திட்டத்தை போட்டிருக்காரு. அதாவது ஜனனி வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்துறாங்க. அந்த ட்ரஸ்ட் மூலமா குடிகாரனால பாதிக்கப்பட்ட மனைவிமார்கள்லாம் ஒன்று இணைச்சி அவங்க வாழ்க்கையில வாழ்வாதாரத்தை உயர்த்துக்கான சில திட்டங்கள்லாம் போட்டு தராங்க. இப்போ என்னன்னா அந்த குடிகார கணவன்களும் வந்து வீடு தேடி வந்துட்டானுங்க. வந்து ஜனனி கிட்ட பயங்கர சண்டை போடுறாங்க. அங்கே வந்து குணசேகரனை பார்த்த உடனே, ஐயா உங்க வீட்டு பொண்ணா பார்த்துயா, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்தா நான் போயிட்டு இருக்கேன், வேற ஒரு பொண்ணாக இருந்தால் நான் கண்டிப்பாக நடந்துக்கிறதே வேற, அதனால் உங்கள் வீட்டு பொம்பளைங்களில் எங்கள் வீட்டு பிரச்சனையில் மூக்கு நுழைக்க விடாதீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல மிரட்டும் தோரணையில பேசிட்டு போகிறத பார்த்து குணசேகரன் மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிறாரு. இந்த இடத்துல நம்ம ஜனனிக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி, இங்கே பாருமா ஜனனி, உனக்கு எதுக்கு ஊர் வம்புலாம், பேசாமல் வீட்டில் இரு, இதை நான் சொல்லப்போனால் நான் தான் இவங்களை வந்து தூண்டி விட்டேன்னு சொல்லி என் மேலே பழிய போடுவேன், அப்படிப்பட்ட ஆள் கிடையாமா நான் வந்து உனக்கு நல்லது நினைக்கிறவன், புரியுதா, நீ வந்து ஊர் வம்புக்கெல்லாம் போகாத, இல்லைனா அவனுக்குலாம் ஒரு மாதிரி ஆள், பாத்தியா ஆள் கரடு முள்ளா இருக்கானுவோ, ஏதோ என் மேலே மரியாதை வச்சு உன்னை விட்டுட்டு போயிருக்கானுவோ, இல்லைனா பார்த்துமா உன்னை எதுவும் பண்ணிட போறானுவோ அப்படிங்கிற மாதிரி அவர் இவர் மிரட்டுற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே நம்ம ஜனனிக்கு பயங்கர கடுப்பாகுது. ஏண்டா குணசேகரா, அவங்கள தூண்டி விட்டது நீ தான், அவனுங்க பார்த்துமா எதுவும் பண்ணிட போறானுங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போறியா, அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஜனனியும் மனசுக்குள்ள ஒரு திட்டத்தோட தான் இருக்காங்க.
அதாவது குணசேகரன், நீ என்னதான் பண்ணாலும் என்னை அடக்க முடியாது, நான் வந்து நீதிக்காக குரல் கொடுக்குறேன், ஒரு பொண்ணாக பிறந்துட்டா உனக்கு அடங்கி போகணும்னு அவசியம் கிடையாது. அதாவது ஆண்களுக்கு அடிமையாக வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரு குடும்பத்தில் கணவன்மார்களுக்கு அடங்கி வேலை செய்யலாம், ஆனால் அடிமையாக வேலை செய்யக்கூடாது. அந்த கருத்தில் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம், நீ என்ன வேணாலும் பார்த்துக்கோ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இப்போ ஜனனி, நந்தினி எல்லாரும் மனசுக்குள்ள அந்த குணசேகரனோட திட்டத்தை எதிர்க்கிறான அந்த தகுதியோடு இருக்காங்க. ஆனால் ஈஸ்வரி தான் பாவம். ஈஸ்வரி ரெண்டு கட்டா சூழ்நிலையில் ஒரு பக்கம் குடும்பம், இன்னொரு பக்கம் பிள்ளைன்னு சொல்லி அவங்க பரிதவிக்கிறாங்க. மனசுக்குள்ள ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தெல்லாம் போட்டு அழுத்தி வச்சுக்கிட்டு சொந்த அப்பாவே குணசேகரனுக்கு சாதகமாக பேசிட்டு போறதை பார்த்து மனசு நொந்து போயிட்டு கிடக்குறாங்க. இப்போதைக்கு எதிர்நீச்சல் குடும்பத்தில் குணசேகரன் கையே ஓங்கியிருக்கு. அந்த வீட்டு மருமகள் கையெல்லாம் கொஞ்சம் தோண்டு போய் கிடக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம், எதிர்நீச்சல் குடும்பத்தில் மேலும் அந்த பெண்கள் என்ன செய்ய போறாங்க, குணசேகரன் அடுத்தடுத்து என்ன பழிவாங்கும் படத்தை ஆரம்பிக்க போறாரு. ஏற்கனவே ஈஸ்வரியை வந்து ஒரு வழிக்கு கொண்டு வந்துட்டாரு. அது அடுத்ததாக நந்தினிக்கு பயங்கர ஆபத்தெல்லாம் விளைவிக்கிறாரு. இப்போ உன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, பார்த்துக்கோ, எனக்கு மரியாதை கொடுத்து அவனுங்க கம்முன்னு போறானுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அதை மீறி ஜனனி செய்ய போனால் ஜனனி உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி நல்லாவே தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எதிர்நீச்சல் குடும்பத்தில் மேலும் என்ன நடக்குன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களை ஷேர் பண்ணுங்க. மிக முக்கியமாக இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் குணசேகரனை பற்றியும் ஈஸ்வரியை பற்றியும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.